பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். மார்க் 7வது அதிகாரம் வசனம் 34, 35. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டும் அவிழ்ந்து அவன் செவ்வையாய் பேசினான். சரீர பலவீனத்தோடு இருக்கிற ஒரு மனிதனை ஆண்டவரிடத்துல கொண்டு வர்றாங்க. அவன் வாயில பலவீனம், அவன் காது கேட்கல. ஆண்டவரே இவனை தொட்டு சுகமாக்கும் என்று கொண்டு வருகிறார்கள். ஆனால் பிதாவானவர் இயேசுவுக்கு என்ன சொன்னாரோ அதன்படி அவர் காதில விரலை வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவில வைத்து எப்பத்தா என்று சொல்லுகிறார். அந்த மகன் பேசுகிறான், அவன் செவ்வையாய் பேசுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஏதோ சில காரியங்கள் என் வளர்ச்சியை தடுத்திருக்குது. என் பிள்ளையினுடைய திருமண காரியத்துல ஏனோ தடைகள் காணப்படுகிறது. எல்லாம் இருக்குது, நல்ல படிப்பு, அழகு எல்லாம் இருக்குது, ஆனா ஏதோ தடைகள் காணப்படுகிறது. தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இந்த காரியத்தில் எனக்கு ஆசீர்வாதம் வரணும், இந்த தொழில் நல்லா வருவது போல் இருந்தது, ஆனா எங்கேயோ தடைபட்டு இருக்குது. தேவ சமூகத்தில் கொடுங்க. ஆண்டவர் எப்படி அந்த காரியத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறாரோ, அதனுடைய விடுதலை எப்படி புறப்படணுமோ அது தேவ சமூகத்துல தான் இருக்குது. நாம முயன்று முயன்று பார்த்தோம், முடியல. அப்பா கரத்துல கொடுத்துருங்க. யாருக்கு அற்புதத்தை எப்படி செய்யணும் என்று ஆண்டவருக்கு தெரியும். பர்திமேயுவை எப்படி சுகமாக்கணும், 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிற பொழுது எப்படி அற்புதத்தின் வல்லமை புறப்படணும் அவருக்கு தெரியும். இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. நம்ம பிரயாசம் இல்ல, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, ஆவியினாலே ஆகும். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க ஆண்டவர் அதை திறந்து கொடுப்பார். இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிற இந்த நாட்களுக்குள்ளாய் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். மார்க் 7:34-35 வசனத்தை வைத்து தியானித்து ஜெபித்து சொல்லுங்க. ஆண்டவரே, எப்பத்தா என்று சொன்ன பொழுது, திறக்கப்படுவாயாக என்று சொன்ன பொழுது ஆசீர்வாதம் அந்த மகனுக்கு கடந்து வந்ததே. அப்படி எங்களுக்கு செவ்வையான வாசல் திறக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போறேன். தேவ சமூகத்தில் ஆயுதத்தோடு அவரை நோக்கி பாருங்க. கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற யாரெல்லாம் ஆசீர்வாதத்தில் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ, விசேஷமாய் தொழில ஆசீர்வாதம் கட்டப்பட்டு இருக்கிறவர்களுக்காக, திருமண காரியத்தில் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கட்டப்பட்டு இருக்கிறவர்களுக்காக இந்த நாளில் குறிப்பாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையில, தொழில, இவர்களுடைய திருமண காரியத்தில் எப்படி வாசல்கள் திறக்கப்படணுமோ, என் ஆண்டவர் எப்படி திறந்து கொடுக்கணுமோ, இன்றைக்கு உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்க போறாங்கப்பா. 7 நாள் உபவாசத்தோடு இவர்கள் காத்திருக்க போறாங்க.
எரிகோவை ஆண்டவர் தகர்த்தது போல 7 நாள் 7 நாள் உபவாசத்துல இவங்க காத்திருக்க போறாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நாள்ல இருந்து 7 நாள் உபவாசத்துல காத்திருக்க போறாங்க. 7வது நாள் முடிகிற பொழுது எரிகோ தகர்க்கப்பட்டது போல எப்பத்தா என்று சொன்ன பொழுது, அவன் செவ்வையாய் பேசின பொழுது, இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த நாள் எனக்கு ஒரு அற்புதம் வேணும்னு சொல்லி நீங்க காத்து என்னோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாள்ல இருந்து 7 நாள் உங்க பலத்துல உங்களால் முடிந்தபடி 7 நாள் உபவாசம் இருக்கும்படியாய் ஒப்புக் கொடுங்க. மார்க் 7:34-35 ஆசீர்வாதம் உங்க சிரசின் மேல் இறங்குகிறது, உங்கள் குடும்பத்தின் மேல் இறங்குகிறது. எப்பத்தா என்று சொன்ன பொழுது அந்த மகனுக்கு வழிகள் செவ்வையானது போல, அவன் காது திறக்கப்பட்டது போல, அவன் செவ்வையாய் பேசுனது போல இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு வழிகள் திறக்கப்படும். தொழில ஒரு நன்மை கடந்து வரும், புதிய வாசல்கள் கடந்து வரும். இழந்து போன கஸ்டமருக்கு பதிலா இரட்டத்தனை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைக்கு ஏற்ற வரன அந்த 7 நாட்கள் உபவாசம் முடிகிற பொழுது உங்களை தேடி கால்ஸ் வரப்போகிறது. நீங்க தேடி போக வேண்டாம். அன்பு தகப்பன்மாரே, தாயாரே, நீங்க தேடி போக வேண்டாம். உங்களை தேடி டிவைன் கனெக்ஷன்ஸ் வரும். கர்த்தர் முன்குறித்த தேவ பிள்ளைகள் உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஆசீர்வாதமா இருக்கும். இந்த புதிய வருடம் ஆசீர்வாதத்தின் வருடமா இருக்கும். கர்த்தர் மகிமையாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மார்க் 7:34-35 ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காகத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கார். God bless you.